என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, என் எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கவும் என் கருத்துக்கள் எழுத்துக்களை நீங்கள் படிக்கவும் வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடி vithagan86025 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். balu மகேந்திரா என் அப்பா, திடீரென பரபரப்பை கிளப்பும் இளம்பெண். லேட்டஸ்ட் செய்தியின் பின்னணி. 71 வயதில் பாலு மகேந்திராவுக்கு அந்த 16 வயது சிறுமியுடன் இருந்த உறவு எத்தகையது? இது பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல என்னோட டிஸ்க்ளைமர், எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. இந்த வீடியோவை நான் பேசுவதின் நோக்கங்கள் இரண்டு. ஒன்று, எந்த ஒரு நடிகனையும் நடிகையையும் மட்டுமல்ல, எந்த ஒரு கலைஞனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய டைரக்டராக இருந்தாலும், உங்கள் அபிமான கலைஞன் டைரக்டராக இருந்தாலும் கூட அவரை வழிபாடு செய்யாதீர்கள். அவருடைய படங்களை ரசியுங்க, கொண்டாடுங்க. ஆனால் யாரையும் வழிபாடு செய்யாதீர்கள். நீங்கள் வழிபாடு செய்யும் அளவுக்கு, உங்கள் வாழ்க்கையில் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு சினிமாக்காரர்கள் தகுதியானவர்கள் கிடையாது என்பதுதான் முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், பெண்கள், குறிப்பாக சினிமா துறையில் நுழைய விரும்பும் பெண்கள், இந்த சினிமா உலகம் எத்தகையது, எவ்வளவு பெரிய கலைஞனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சாதனையாளனாக இருந்தாலும் அந்த சினிமாக்காரர்களிடம் எப்படி எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று சினிமாவில் நுழைய விரும்பும் பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்னுடைய இந்த வீடியோவின் இரண்டாவது நோக்கம். மற்றபடி என் வீடியோவில் இடம்பெறக்கூடிய ஃபோட்டோக்களுக்கும் என் வீடியோவின் தம்ப்நெயில் ஃபோட்டோக்களுக்கும் என் வீடியோவுக்கு தரக்கூடிய தலைப்புகளுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. அவற்றுக்கு நான் பொறுப்பாளி கிடையாது. இப்போ நான் கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். பாலு மகேந்திரா என் அப்பா, அதாவது என்னை பெறாத என் அப்பா, நான் அவரை அப்பா என்று தான் பாசத்துடன் அழைத்து கொண்டிருந்தேன். அவர் என்னை மகளே என்று தான் அழைத்து கொண்டிருந்தார் என்று இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் ஒரு சுமார் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்.
இவ்வளவு காலம் இது பற்றி வெளியில் பேசாமல் இருந்த அந்த பெண் இப்போ திடீர்னு மீடியாவுக்கு முன்னால் வந்து இதை பேச வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது என்பதையும் பார்க்கலாம். முதலில் பாலு மகேந்திராவை பற்றி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். இலங்கையில் 1939ஆம் ஆண்டு பாலநாதன் பெஞ்சமின் மகேந்திரனாக பிறந்த பாலு மகேந்திரா இந்தியாவுக்கு வந்து புனேயில் இருக்கும் திரைப்படக் கல்லூரியில் சினிமாட்டோகிராஃபி படித்து கோல்டு மெடலிஸ்டாக ஜெயித்து வந்தவர். 1977ஆம் ஆண்டு கோகிலா என்ற கன்னட படத்தை இயக்கியதன் மூலம் சினிமாவில் டைரக்டராக அறிமுகமானார். அது கமல்ஹாசனும் ஷோபாவும் நடித்த திரைப்படம். 1977ஆம் ஆண்டு ஷோபாவை அவர் சந்தித்த போது ஷோபாவுக்கு வெறும் 14 வயதுதான் ஆகியிருந்தது. அதன் பிறகு ஷோபாவின் மீது பாலு மகேந்திரா கண் வைத்து விட்டார். அப்போதே பாலு மகேந்திராவுக்கு கிட்டத்தட்ட 40 வயதாகியிருந்தது. ஷோபாவுக்கும் அவருக்கும் இடையில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வயது வித்தியாசம். ஆனாலும் ஷோபாவின் மீது கண் வைத்து விட்டார். அடுத்தடுத்து ஷோபாவுடன் ஷோபா நடித்து மகேந்திரன் இயக்கிய முள்ளும் மலரும் படத்துக்கு ஒளிப்பதிவாளராக இருந்தவரும் பாலு மகேந்திரா தான். அதற்கு பிறகு அழியாத கோலங்கள், தான் இயக்கிய அழியாத கோலங்கள் படத்திலும் ஷோபாவை ஹீரோயினாக நடிக்க வைத்தார். அதன் பிறகு தான் இயக்கிய மூடுபனி படத்திலும் ஷோபாவை ஹீரோயினாக நடிக்க வைத்தார். ஷோபாவின் மூலம் நெருக்கத்தை அதிகமாக வளர்த்து கொண்டார். அப்போது மீடியாக்களில் என்ன எழுதினாங்க என்றால், அப்பா வயதிருக்கும் பாலு மகேந்திரா மகள் வயதிருக்கும் ஷோபாவை காதலிக்கிறார், திருமணம் செய்ய போகிறார் என்றெல்லாம் செய்திகள் வந்தபோது பாலு மகேந்திரா அதை மறுத்தார். நான் ஒரு வகையில் ஷோபாவுக்கு சித்தப்பா முறை வேண்டும், அதனால் அந்த பெண்ணுடன் இணைத்து என்னை எழுதுவதை நான் மறுக்கிறேன், எங்களுக்கிடையில் அந்த மாதிரி உறவு கிடையாது என்று மறுத்தார். ஆனால் அப்படி அவர் வெளிப்படையாக மறுத்ததற்கு பிறகு ஓரிரு ஆண்டுகள் கழித்து அதே ஷோபாவை 1978ஆம் ஆண்டு என்ற ஞாபகம் 78 அல்லது 79ஆம் ஆண்டு இருக்கலாம், ஷோபாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அதற்கு முன்பாகவே பாலுமகேந்திராவுக்கு அகிலாண்டேஸ்வரி என்கிற ஒரு அழகான நல்ல மனைவி இருந்திருக்கிறார். இப்போதும் அந்த அம்மா இருக்காங்க. அப்போதே அவருக்கு ஒரு மகனும் பிறந்திருக்கிறார். அந்த நிலையில் ஷோபாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். சித்தப்பா மகள் என்றெல்லாம் அவர் அடித்த டயலாக்குகள் பொய் என்று அவர் எப்படி ஏமாற்றியிருக்கிறார், மக்களை ஏமாற்றியிருக்கிறார் என்பது அதில் அம்பலமாகி போனது. இந்த திருமணத்தின் காரணமாகவே 1980ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி ஷோபா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வந்தது. அது உண்மையில் தற்கொலைதானா அல்லது கொலையா என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இந்த தற்கொலைக்கு, ஷோபாவின் தற்கொலைக்கு பல தியரிகள் சொல்லப்பட்டாலும் அதில் ஒரு தியரி இன்றைய மக்களுக்கு, ரசிகர்களுக்கு, குறிப்பாக 2K கிட்ஸுக்கு தெரியவே தெரியாத ஒரு செய்தி என்னவென்றால், ஷோபாவின் அம்மா பிரேமா மேனனை பாலு மகேந்திரா அதற்கு முன்பாகவே அவர் கூட கள்ள தொடர்பு வைத்திருந்தார். அந்த அம்மாவுக்கு தெரியாமல் மகளுடனும் மகளுக்கு தெரியாமல் அம்மாவுடனும் பாலு மகேந்திரா ஒரு ரகசிய உறவை மெயின்டைன் செய்து வந்திருக்கிறார். அந்த அம்மாவுக்கே தெரியாமல் தான் மகள் ஷோபாவை பாலு மகேந்திரா திருமணம் செய்து கொண்டார். ஏன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த திருமணம் நடக்கவே விட்டுருக்க மாட்டாங்க. இதற்கு பிறகு, திருமணத்திற்கு பிறகுதான் ஷோபாவுக்கு இந்த உண்மை தெரிய வந்த காரணத்தினால்தான் அவர் அந்த பேரதிர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார் என்று அனிதா பிரதாப் என்ற ஒரு ஆங்கில பெண் பத்திரிகையாளர் சண்டே என்கிற பிரபலமான ஆங்கில பத்திரிகையில் செய்தி எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் எழுதிய புத்தகம், அந்த புத்தகத்தின் பெயர் த பிளட் ஆஃப் ஐலண்ட் என்ற ஞாபகம். அந்த புத்தகத்திலும் கூட இந்த விஷயங்களையெல்லாம் எழுதி பாலு மகேந்திரா ஒரு கல்பிரிட் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ட்ராக் ரெக்கார்டு கொண்ட பாலு மகேந்திரா, அவர் கூட ஒரு பெண் எப்படி அப்பா மகள் என்கிற உறவை பேண முடியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த பெண்ணின் பெயரை நான் மறைக்கிறேன். இந்த பெண்ணின் பெயரை அவருடைய எதிர்காலம் கருதி மறைத்து இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமீபத்தில் கொடுத்த சேனல் பேட்டியில், 2010ஆம் ஆண்டில்தான் நான் முதல் முறையாக பாலு மகேந்திராவை என் அம்மாவுடன் சென்று சந்தித்தேன். அப்போ எனக்கு 12 வயது. அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை பெற்ற அப்பா இறந்து விட்டிருந்தார். அந்த நேரத்தில் பாலு மகேந்திரா என்னிடம் ஒரு அப்பா போல என்கிட்ட பாசம் காட்டினார். என் தலையை தடவி கொடுப்பது அவர் வழக்கம். அன்றிலிருந்து 2010ஆம் ஆண்டு சந்தித்ததிலிருந்து பாலு மகேந்திரா இறப்பதற்கு, அதாவது அவர் இறந்தது 2015ஆம் ஆண்டு, பாலு மகேந்திரா இறப்பதற்கு முந்தைய நாள் வரைக்கும் அவர் என்னுடன் ஒரு நாள் கூட பேசாமல் இருந்ததே இல்லை. தினமும் நாங்கள் வேறு வேறு ஊரில் இருந்தாலும் கூட, ஷூட்டிங் காரணமாக அவர் வேறு இடத்துல இருந்தாலும் கூட, தினமும் காலையிலும் இரவிலும் எனக்கு ஃபோன் போட்டு பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தார். என்னை ஹோட்டலுக்கு அழைத்து செல்வது, என்னை படங்களுடைய ப்ரீவியூ ஷோஸ்க்கு அழைத்து செல்வது, நான் விரும்பி கேட்டபோது எனக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தது என்று என் அப்பாவை போலவே என்னை கவனித்து கொண்டார். ஆனால் இந்த உறவை அவருடைய குடும்பத்தினர், பாலுமகேந்திரா குடும்பத்தினர் புரிந்து கொள்ளவில்லை. மற்றவர்கள் எப்படி எங்கள் உறவை தப்பாக பேசினார்களோ அப்படித்தான் அவங்க பாலுமகேந்திரா குடும்பமும் எங்கள் உறவை தப்பாக நினைத்தார்கள். இதன் காரணமாக பாலுமகேந்திரா இறந்த அன்றைக்கு நான் அங்கே போய் அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அழுவதற்கு கூட எனக்கு அனுமதி மறுத்தார்கள். குறிப்பாக ஒரு பிரபல டைரக்டர் என்னை அங்கிருந்து சீக்கிரமாக விரட்டி விட்டார் என்று டைரக்டரின் பெயரை குறிப்பிடாமல் சொல்லியிருக்கிறார் அந்த பெண். அப்படி அவர் குறிப்பிட்டது டைரக்டர் பாலா தான். இங்கே என்னுடைய கேள்வி என்னென்னா, இவங்க உண்மையில் அப்பாவும் மகளுமாகத்தான் பழகி வந்திருக்கிறார்கள் என்பது உண்மையாக இருந்தால், ஏன் அந்த இறுதிச் சடங்கில் அந்த பெண்ணை பாலுமகேந்திராவின் அருகில் உட்கார வைப்பதற்கு பாலுமகேந்திராவின் மனைவி அகிலா அம்மாவோ மகன் சங்கி மகேந்திராவோ ஏன் அனுமதிக்கவில்லை? ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, அவர் இந்த பெண்ணுடன் மகள் உறவில் பழகவில்லை என்பது தெரிந்திருந்த காரணத்தினால்தான் அவர்களே இந்த பெண்ணை அனுமதிக்கவில்லை. இல்லைன்னா அத்தனை 5 வருஷம் பாலுமகேந்திரா கூட மகள் மாதிரி பழகி வந்தேன்னு சொல்லுது இந்த பொண்ணு. ஒரு நாளாவது பாலுமகேந்திராவின் வீட்டுக்கு அகிலாமாவோ சங்கி மகேந்திராவோ இந்த பெண்ணை கூப்பிட்டு உபசரித்திருப்பார்களா? செய்யவே இல்லை. அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம், இந்த பெண் குறிப்பிடும்படியான அந்த உறவு அவர்களுக்குள்ளே இருக்கவில்லை என்று. இது மட்டுமல்ல, எந்த மீடியாவிலும் வெளிவராத ஒரு செய்தி என் நண்பர் எனக்கு சொன்ன தகவல் இது. இந்த பெண்ணும் ஒரு இளைஞனும் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த பெண் திடீர்னு காரணமே இல்லாமல் ஒரு சந்தோஷமாக எல்லாரும் சிரித்து பேசிகிட்டு இருந்தபோது இந்த பெண் மயங்கி விழுந்து விட்டாராம். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்ணே, அதாவது இப்போது சேனலில் பேட்டி கொடுத்துருக்க அந்த பெண்ணே என் நண்பனின் நண்பர்கிட்ட சொன்னதான், பாலு மகேந்திரா என்ன மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாரு, அது என் மனசில் ஒரு ஆழமான வடுவாக பதிந்து விட்டது. அதுக்கு பிறகு இந்த அப்யூஸ் நடந்ததற்கு பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு சந்தோஷமாக இருக்கிற தருணத்தில் திடீர் திடீர்னு மயக்கம் வந்துடும் என்று அந்த பெண்ணே அந்த நண்பனிடம் சொல்லி கண் கலங்கியதாக அந்த நண்பர் என் நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. என் நண்பர் என்கிட்ட சொன்ன தகவல் இது. இப்போ இந்த பெண் இவ்வளவு காலம் இல்லாமல் இப்போ ஏன் மீடியாவில் வந்து பாலுமகேந்திரா என் அப்பா என்று வந்து சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால், இந்த பெண்ணுக்கு பார்க்க லட்சணமாக இருக்காங்க, சிவந்த நிறம். இந்த பெண்ணுக்கு இப்போ சுமார் 25 வயது இருக்கும். நடிக்கும் ஆசை வந்திருக்கிறது. பாலுமகேந்திரா பெயரை பயன்படுத்தி லைம்லைட்டுக்கு வந்தால் தன்னை பார்த்து யாராவது நடிக்க வாய்ப்பு கொடுப்பாங்க என்பது அந்த பெண்ணின் ஆசையாக இருக்கிறது. அந்த பெண்ணின் ஆசைப்படியே விரைவில் அந்த பெண் ஏதாவது படத்தில் கதாநாயகியாக கமிட் ஆவார் என்றுதான் நான் நினைக்கிறேன். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.